மியான்மர்ல இருக்கும் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ்க்கும் இவங்களுக்கு வந்து சுத்தமா ஆக மாட்டேங்குது. இது வரைக்கும் இருபது லட்சம் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ அவங்க வந்து பங்களாதேஷ்குள்ள அவங்க தான் அனுப்பிச்சிருக்காங்களாம் சார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இவங்களை பத்தி இந்த பக்கம் பத்தி விட்டுட்டு அவங்க அந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை இவங்களே ஆள்றாங்க சார். அந்த அரக்கன் ஆர்மி இருக்காங்க இல்லையா, தனி சாம்ராஜ்யமா இருந்து அதை வழி நடத்திக்கிட்டு வர்றாங்க. வழி நடத்திட்டு போற ஒரு சீஃப் ஒருத்தர் பேசுறாங்க, எங்களுக்கும் இந்தியாவுக்கும் வந்து சுமூகமான உறவு இருக்கு, அதுக்கு காரணம் வந்து தலாய்லாமா அவர்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தது வந்து இந்தியா தான், அதனால நாங்க வந்து இந்தியாவை மதிக்கிறோம், இது வந்து இந்தியாவினுடைய ராவும் இந்திய அரசாங்கம் வந்து பின்னாடி இருக்குன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா இருந்தா நல்லதுன்னு என்னைய மாதிரி நிறைய பேரோட கருத்து கருத்தாக இருக்கு. இப்ப பங்களாதேஷ்க்கு நம்ம அவ்வளவு செஞ்சிருக்கோம் சார். கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு வருடமாவேவும் நம்ம modi கவர்மெண்ட் வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த பன்னெண்டு வருஷமாவே வருஷத்துக்கு ஐநூறு டு அறுநூறு மில்லியன் பணத்தை வந்து வட்டியே இல்லாம கடனா கொடுத்திருக்கோம். இன்னும் அன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் திரும்ப வரலங்க சார். அந்த நாட்டுல அதிகமான உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. எப்படி நம்ம பாகிஸ்தான்ல பார்த்தோமோ அதே மாதிரி அதிகமான உணவு தட்டுப்பாடு அங்க ஏற்பட்டிருக்கு. டெக்னாஃப் அண்ட் சிட்டாக் இந்த ரெண்டு மாவட்டத்தையுமே உள்ள நுழைஞ்சு அங்க இருக்கும் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் எல்லாரையுமே வந்து கைதி மாதிரி பிடிச்சு சட்டையெல்லாம் அவுக்க வச்சு லைனா நிக்க வச்சு அந்த நாட்டுக்குள்ளே பங்களாதேஷ்குள்ளேயே அனுப்புறாங்க சார். இப்ப பங்களாதேஷ் வந்து அரக்கன் ஆர்மியை பார்த்து பயப்படுறாங்க. மியான்மர்ல இருக்கும் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸுக்கும் அங்க இருக்கும் அந்த புத்த துறவிகளுக்கும் பிரச்சனை வந்து இவங்க வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி முத்திரை குத்தப்பட்டுதாங்க சார் ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ் வந்து இங்கிட்டு நாடு கடத்தப்பட்டு பத்தி விடுறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
வங்கதேசத்திற்கும் மியான்மருக்கும் இடையே உள்ள எல்லையில ரொம்ப பிரச்சனையானது உச்சத்தில் இருக்கிறது. அந்த எல்லை பிரச்சனை என்பது உச்சத்தில் இருக்கிறது. வங்க தேசத்துக்குள்ள மியான்மரோட அரக்கன் ஆர்மி என்பது உள்ள புகுந்து சில பகுதிகளெல்லாம் வந்து அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில முகமது யூ யூனுஸ் வந்து இந்தியா விட்ட உதவி கேட்டு நின்றுட்டு இருப்பதாகவும் நம்ம கேள்விப்படுகிறோம். அவர் வந்து இதுவரைக்குமே இந்தியாவுக்கு எதிராக காய் நகர்த்திக்கிட்டு இருந்த முகமது யூனுஸ் அவர் வந்து வங்கதேசத்துல முதன்மை முக்கிய ஆலோசகராக கூட இருக்கிறாரு. அவர் வந்து இப்ப இந்தியா கிட்ட உதவி கேட்டுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியான செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. என்னஜி நடந்துட்டு இருக்கு வங்கதேசத்துல?
சார் நான் அன்னைக்கே சொன்னேன் இல்லைங்க சார், modi அவர்கள் வந்து வாருன்னு சொல்லி எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதாவது வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு பிளான் இருக்கும். நம்ம வார்னு போயிட்டோம்னா இன்னைக்கு நம் நாட்டினுடைய பொருளாதாரம் பின்தங்கி இருக்கும். ஏதாவது கண்டிப்பா அவங்க வந்து சைலண்டா ஏதாவது ப- செய்வாங்கன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அன்னைக்கே நம்ம போன வீடியோல பேசணும் இல்லையா, அதனுடைய ஒரு ஒரு பகுதியா தான் நான் இதை பாக்குறேன். மியான்மர்ல அரக்கன் ஆர்மின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்காங்க சார். அங்க வந்து நிறைய குரூப் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு டு அறுபது குரூப் இருக்காங்க. அதுல ஒரு குரூப் தான் வந்து அரக்கன் ஆர்மி. இவர்கள் வந்து பௌத்த மதத்தை தழுவுற ஒரு கூட்டமா இருக்கிறாங்க. இவரோட முன்னோர்களுமே வந்து பௌத்த மதத்துல வந்து ரொம்ப ஃபாலோ பண்றவங்க. அவங்க வந்து ஒரு பிரிவுல மட்டுமே நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸ் இருக்காங்க சார். அதிகமா பெண்களுமே இந்த குழுவுல இருக்கிறாங்க. அவங்களுடைய வீடியோ வந்து அவங்க ட்ரைனிங் பண்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப ஃபாஸ்டா மரத்துல ஏறுறாங்க சார். தண்ணிகளை ரொம்ப ஈஸியா வந்து தாண்டி போறாங்க. அவங்கதான் வந்து இப்ப எதுக்காக வந்து பங்களாதேஷ்குள்ள வர்றாங்கன்னா, ஆஹ் அங்க இருக்கும் சாதுக்களையும் துறவிகளையும் இஸ்கான்ல இருக்கிற அந்த ஆஹ் கிருஷ்ணதாஸ் அவரையும் இந்து மக்களையும் வந்து இவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி மனதுல ஏற்ப மனதுல வந்து ஒரு வைராக்கியமா வச்சு அவங்க உள்ள வர்றாங்க சார். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஒரு கோட்பாடே வந்து அங்க இருக்கும் மியான்மர்ல இருக்கும் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ்க்கும் இவங்களுக்கு வந்து சுத்தமா ஆக மாட்டேங்குது. இது வரைக்கும் இருபது லட்சம் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ அவங்க வந்து பங்களாதேஷ்குள்ள அவங்க தான் அனுப்பிச்சிருக்காங்களாம் சார். பங்களாதேஷ் பிளஸ் மியான்மர் முஸ்லிம்ஸ் தான் இவன் ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ் தான் இப்ப இந்தியா ஃபுல்லா பரவி இருக்கிறாங்க. இவங்க இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனைனா, இங்க ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் அங்க இருக்கும் சாதுக்கள் இருக்கிற அந்த துறவிகள் தங்கியிருக்கும் இடங்களையும் அந்த சமண கோயில்களையும் இவங்க வந்து பாம் வச்சு இது பண்ணிருக்காங்க, டிஸ்ட்ராய் பண்ணிருக்காங்க. அதனால அவங்ககிட்ட வந்து கோபம் ஏற்பட்டு இவங்களை ஃபுல்லா அடிச்சு துரத்தி அங்க இருக்கவே விடாம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இவங்களை பத்தி இந்த பக்கம் பத்தி விட்டுட்டு அவங்க அந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை இவங்களே ஆள்றாங்க சார். அந்த அரக்கன் ஆர்மி இருக்காங்க இல்லையா, இந்த இவங்களே வந்து தனி சாம்ராஜ்யமா இருந்து அதை வழி நடத்திக்கிட்டு வர்றாங்க. இப்ப அவங்கதான் வந்து மனசுல வந்து ஒரு கோபம் இருக்குங்க சார் அவங்களுக்கு. அது ஒரு சில இன்டர்வியூஸ் எல்லாம் நான் பார்த்தேன். அதுல வந்து இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப குறைவா இருபத்தைந்து வயதுக்குள்ளதான் சார் இருக்கிறாங்க, ஆண்களும் பெண்களும். அதுல அவங்களுக்கு வழி நடத்திட்டு போற ஒரு சீஃப் ஒருத்தர் பேசுறாங்க. அவர் ஓப்பனாவே சொல்றாங்க, எங்களுக்கும் இந்தியாவுக்கும் வந்து சுமூகமான உறவு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து தலாய்லாமா அவர்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தது வந்து இந்தியா தான். அதனால நாங்க வந்து இந்தியாவை மதிக்கிறோம். ஆனா இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து இந்தியா இவ்வளவு உதவி செஞ்சுமே வந்து அவங்கள எதுவுமே அவங்க மதிக்கல. ஆனா அங்க இருக்கும் வந்து இந்துக்களையும் சாதுக்களையும் புத்த துறவிகளையும் வந்து இவங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. நாங்க அங்க போய் அந்த மக்களை நாங்க காப்பாத்த போறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்து அந்த மக்கள் வந்து எப்படி வந்து அந்த சோல்ஜர்ஸ் வந்து எப்படி ட்ரைனிங் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க சார் நம்ம ரிப்போர்ட்டர். அது பார்க்கும்போது நல்லாதான் இருந்துச்சு. இப்ப எல்லாரும் சொல்றாங்க இது வந்து இந்தியாவினுடைய ராவும் இந்திய அரசாங்கம் வந்து பின்னாடி இருக்குன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா இரு இருந்தா நல்லதுன்னு என்னைய மாதிரி நிறைய பேரோட கருத்து கருத்தாக இருக்கு. அதற்கு காரணம் வந்து அங்க இருக்கும் மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு அந்த கவர்மெண்ட் த தவறிட்டாங்க சார். அந்த மக்களுக்கு ஒரு பிடிமானம் இல்லை, எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அவங்க இருக்கிறது வந்து ஒரு அபேண்டன்டா இருக்கிறாங்க. அப்ப அன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த ஆர்மி வந்து உள்ள வரும்போது இந்த மக்களை ப்ரொடெக்ட் பண்ணும்போது நம்மளுடைய ராவோ நம்மளுடைய கவர்மெண்ட்டோ வந்து அந்த ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நானும் நினைக்கிறேன், நிறைய பேரும் நினைக்கிறாங்க சார். இதுதான் வந்து சரியான முறையா இருக்கும். நம்ம டைரக்டா வார்க்கு போக வேண்டாம். அவங்கள வந்து பாதுகாக்கிறவங்களுக்கு நம்ம வேணுங்கிற சப்போர்ட் கொடுக்கறதுல தவறு ஒண்ணும் இல்லைங்க சார். இப்ப பங்களாதேஷ்க்கு நம்ம அவ்வளவு செஞ்சிருக்கோம் சார். கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு வருடமாவேவும் நம்ம modi கவர்மெண்ட் வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த பன்னெண்டு வருஷமாவே வருஷத்துக்கு ஐநூறு டு அறுநூறு மில்லியன் பணத்தை வந்து வட்டியே இல்லாம கடனா கொடுத்துருக்கோம். இன்னும் அன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் திரும்ப வரலங்க சார். நான் அடிக்கடி நாலு கோடி முட்டைகள் கொடுக்குறோம், ஃப்ரீயா நம்ம முட்டை கொடுக்குறோம். அந்த ஒரு முட்டையை அவங்க பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். அது போக அரிசி, பருப்பு, மசாலா பொருட்கள், அங்க டெக்ஸ்டைல் பிசினஸ் அதிகமா இருக்கிறதுனால இங்க இருந்து காட்டன் அந்த நூலெல்லாம் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம், இல்லாட்டி ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுக்குறோங்க சார். இடையில ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இங்க இருந்து ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம அனுப்ப அனுப்பலை. அதுக்கு காரணம் வந்து நம்மகிட்ட வேண்டான்னு சொல்லிட்டு மத்த நாடு ஸ்பெயின் அண்டு சீனா இப்படிப்பட்ட நாடுகள்கிட்ட அவங்க வாங்கினாங்க. ஆனா காஸ்ட் கட்டுப்படி ஆகலைங்க சார். இப்ப பாகிஸ்தான்ல இருந்து வாங்கினா நம்ம வந்து நம்மகிட்ட வந்து டைரக்டா பாகிஸ்தான் எந்த உணவுப் பொருட்களும் இப்ப வாங்குறது இல்லை. ஆனா நம்மளுடைய பொருட்கள் துபாய் போகுது, துபாயில இருந்து தான் சார் பாகிஸ்தான் வாங்குறாங்க. இப்ப பாகிஸ்தான் இங்க கொடுக்கும்போது இன்னும் காஸ்ட் அதிகமாகும் இல்லையா? இதனால இவங்க வந்து பொருளாதார நெருக்கடிக்கு அதிகமா ஆளாயிட்டாங்க சார். யாரு? பங்களாதேஷ். அதனால இப்ப பங்களாதேஷ்காரங்க வந்து அந்த ஊர்ல அந்த நாட்டுல அதிகமான உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. எப்படி நம்ம பாகிஸ்தான்ல பார்த்தோமோ அதே மாதிரி அதிகமான உணவு தட்டுப்பாடு அங்க ஏற்பட்டிருக்கு. அது ஒண்ணு. இப்ப அரக்கன் ஆர்மி உள்ள வந்ததுனால அந்த நைட் அந்த நதியை வந்து அவங்க கிராஸ் பண்ணி முன்னூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்து உள்ள வந்துட்டாங்க சார். பங்களாதேஷ்குள்ள வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்ட பிடிச்சது பிடிச்சதுக்காக சொல்றாங்க சார். அந்த டிஸ்ட்ரிக்ட் பேர் வந்து டெக்னாஃப் அண்ட் சிட்டாக். இந்த ரெண்டு மாவட்டத்தையுமே உள்ள நுழைஞ்சு அங்க இருக்கும் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் எல்லாரையுமே வந்து கைதி மாதிரி பிடிச்சு சட்டையெல்லாம் அவுக்க வச்சு அவங்களெல்லாம் கைதி மாதிரி பிடிச்சு லைனா நிக்க வச்சு அந்த நாட்டுக்குள்ளே பங்களாதேஷ்குள்ளேயே அனுப்புறாங்க சார். இப்ப பங்களாதேஷ் வந்து அரக்கன் ஆர்மியை பார்த்து பயப்படுறாங்க. அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து நைட் இது ரிவருக்கு நீங்க போய் மீன் பிடிக்க போகாதீங்க, போனா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், நம்ம அரக்கன் ஆர்மியை நம்மளால சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் பயப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப முகமது யூனுஸ் அவர்கள் வந்து நம்ம நாட்டுல வந்து உதவி கேட்கறாங்க. இவங்களுக்கு எந்த உதவியுமே செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்துங்க சார். இவ்வளவு பொருட்கள் நம்ம இப்ப வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேத்து கூட நாலு லட்சத்தி அஹ் அறுபத்தி எட்டாயிரம் டன் உருளைக்கிழங்கு பிளஸ் வெங்காயம் கொடுத்துருக்கோம் சார். எல்லாத்தையும் வாங்கி திண்டுக்கிறாங்க. திண்டுட்டு அப்ப திருப்பி நம்ம மக்களவே அவங்க வந்து கொடுமைப்படுத்தும் போது இவங்க வந்து அது மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு ஆர்மி சப்போர்ட் கொடுத்துருக்கோம் சார். நம்ம ஃப்ரீயா ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், ஃப்ரீயா வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம். இப்ப நம்மகிட்டயே ட்ரைனிங் பண்ணிட்டு நம்மகிட்டயே வந்து ராணுவ தளவாடங்களை ஃப்ரீயா வாங்கிட்டு அப்ப நமக்கே இவங்க எதிரா பேசுறாங்க. அங்க இருக்கிற ஒரு எக்ஸ் ஆர்மி சொல்றாரு, நாலு ஸ்டேட்டை வந்து நாங்க நாலு நாள்ல புடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸ், அதிகமான பெண்கள் இருக்கிற சோல்ஜர்ஸையும் இவங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியல. இந்தியன் ஆர்மி முன்னாடியில இவங்க நின்றுவாங்களா சார்? சும்மா ரெண்டு ட்ரோனை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டா சரியா போகுமா? ட்ரோன் நம்ம ஊர்ல இருந்தா இருக்கு. நம்ம ஊரு டெல்லி தெருவிலோடு தான் சார் இன்னைக்கு ட்ரோன் வித்துக்கிட்டு இருக்காங்க. துருக்கில இருந்து வந்த ட்ரோனை வச்சு ஆட்டம் காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களால தாக்கு பிடிக்க முடியாம தான் சார் இன்னைக்கு இந்தியாட்ட வந்து அவங்க ஹெல்ப் கேக்குறாங்க. ஆனா வந்து ஜியோ பாலிடிக்ஸ்ல நம்ம கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு தெரியலங்க சார். மியான்மர்ல இருக்கும் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸுக்கும் அங்க இருக்கும் அந்த புத்த துறவிகளுக்கும் பிரச்சனை வந்து இவங்க வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி முத்திரை குத்தப்பட்டுதாங்க சார் ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ் வந்து இங்கிட்டு நாடு கடத்தப்பட்டு பத்தி விடுறாங்க. நீங்க இங்க இருந்தா வந்து எங்களுக்கு தொல்லை, எங்களால நிம்மதியா இருக்க முடியலன்னு சொல்லி பங்களாதேஷ்குள்ள பத்தி விட்டாங்க. பங்களாதேஷ்குள்ள வச்சு எத்தனை பேர் அவங்களும் மேய்க்க முடியும்? இன்னைக்கு அங்கேயே வந்து இருபது லட்சம் அகதிகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க சார். அந்த அகதிகள் தான் அமெரிக்கா, ரஷ்யா மாதிரி மிகப்பெரிய நாடுகள், அந்த ஐரோப்பியன் கண்ட்ரீஸ்ல போய் இவங்க வந்து ஃபண்டு எய்டு வாங்கி அதுல இந்த நாடு வ வயிறை வளர்த்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்மகிட்ட வந்து இவங்க வாய் சவுடால அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப Rohingyan Muslims and Bangladeshi Muslims நம்ம நாட்டுக்குள்ள ரெண்டரை கோடி இருக்குன்னு முதல் சொன்னாங்க சார். இப்ப எட்டு கோடி வரைக்கும் இருக்குன்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. இதுல என்ன நம்ம பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால்ல தான் சார் அதிகம், வெஸ்ட் பெங்கால், பீகார் அதிகமா, ஒரிசா இந்த பக்கம் அதிகமா இருக்கிறாங்க. இப்ப ஆஹ் மும்பை வந்துட்டாங்க, பெங்களூர், நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் அண்ட் ஈரோடு டெக்ஸ்டைல் எங்கிட்ட அதிகமா இருக்கும் அந்த சைடு ஃபுல்லாவே இவங்க அதிகமா இருக்கிறாங்க. இதுல நம்ம முக்கியமா ஒண்ணு ரொம்ப அதாவது பயமாவும் இருக்குங்க சார், இதை நம்ம சொல்லவே அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு ஆதார் கார்டு அந்த ஒரே நம்பர் இருபத்தையாயிரம் கார்டு கைப்பற்றிருக்காங்க சார். இது மாதிரி ஒரு கோடி கார்டுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க பாத்துக்கோங்க. இப்ப ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள பதினஞ்சு நாளுக்குள்ள இந்த விவரங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கார்டை வச்சுக்கிட்டு இவங்க எவ்வளவு மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் வீடு வாங்கியிருக்காங்க சார். இங்க இருக்கிற நம்ம ஒரு நம்ம இந்த நாட்டு பிரஜை இன்னும் நமக்கு modi திட்டத்துல நமக்கு ஒரு வீடு கிடைக்கல, நமக்கு ஒரு லோன் கிடைக்கல. ஆனா இவங்க பாருங்க வீடு வாங்கியிருக்காங்க, லோன் வாங்கியிருக்காங்க, கவர்மெண்ட் கொடுக்குற எல்லா ஸ்கீம் வாங்கி நல்லா அனுபவிச்சுட்டு இருக்க இருக்காங்க சார். கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்காங்க. இதை பூரா இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. முந்தா நாள் ஒரே இடத்துல ஆயிரம் ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ் வந்து எந்த எவிடன்ஸுமே இல்லாம இருக்காங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் டெய்லி ஆயிரம் பேர், ஐயாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேருன்னு இப்ப ஒரு பதினஞ்சு நாளா இது கணக்கெடுத்து அந்த நாட்டு எல்லையில கொண்டு போய் விட்டு அவங்கள அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து முதல்லயே வந்து நம்ம கவர்மெண்ட் செஞ்சிருக்கணும் சார். இது வந்து ரொம்ப லேட்டா எடுக்கிறாங்க. இப்ப ஒரு நம்பர்ல இருபத்தி ஐயாயிரம் கார்டுன்னு நம்ம சாதாரணமா இதை நம்ம எடுத்துக்கிற முடியுமாங்க சார்? இது என்ன நம்பரு? அப்ப இது வந்து அங்க இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் இதுக்கு பொறுப்பு ஏற்கணும் இல்லைங்க சார். இப்ப நம்ம சொல்ற ஒரு கார்டுல வந்து இத்தனை நம்பர் இருக்குன்னு, அப்ப அங்க இருக்கிற அதிகாரிகள் என்ன செய்யறாங்க? அந்த மம்தா பானர்ஜி அந்த கவர்மெண்ட் என்ன செய்யுது? அப்ப எவ்வளவு எத்தனை கோடி பேரு, ரெண்டரை கோடின்னு சொல்றாங்க. இப்ப வந்து சொல்றாங்க இல்ல எட்டு கோடி இருக்கும், அவங்க ஃபுல்லா அதிகமா இப்ப தமிழ்நாட்டுக்கு வர்றதாக அன்னைக்கு அசாம் முதல்வர் ஹேமந்த பிஸ்வ சர்மா சொல்லியிருந்தாங்க சார், நம்ம முதல்வர் ஐயா இதை கவனத்திலே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க பாத்துக்கங்க. அது ஏன்னா அடிக்கடி ஆல்ரெடி இங்கேயுமே வந்து நமக்கு அதிகமான பிரச்சனைகள் இருக்குங்க சார். இதுல வந்து தேவையில்லாம அந்த ரோஹிங்கியன் மக்களையும் பங்களாதேசி இஸ்லாமியர்களையும் இங்க விட்டோம்னா இன்னும் வந்து தீவிரவாதம் அதிகமா இருக்கும். அவங்களுடைய நோக்கமே வந்து நம் நாடு வந்து அமைதியா இருக்கக்கூடாது, சீர்குலைக்கணுங்கிற எண்ணம் அவங்க மைண்ட்ல ஃபுல்லா செட் ஆயிருச்சு. ஏன்னா இப்ப நம்ம நாடு வந்து ஆகாத நாடாயிருச்சு. கொடுத்ததை எல்லாமே அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஆகாத நாடுன்னு இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்த முடியாது. இது எதுக்கு நான் இப்படி சொல்றேன், எல்லாரும் என்ன இப்படி பொத்தாம் பொதுவா பேசுறேன்னு சொல்லக்கூடாது. இப் நான் ஐந்து நாள் ஆகுது சார். ஐந்து நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்றாரு, என்ன பெரிய யோகி, ஒரு மாதிரி ரெண்டு மூணு வார்த்தையை விட்டுட்டு சொல்றாரு, பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி அவருடைய கழுத்தை நான் அறுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க சார். கடைசியில அவரை பிடிச்சி போலீஸ் அடிச்சு நல்லா மிதிக்க வேண்டிய இடத்துல மிதிச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அந்த ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ். அதே மாதிரி சிஏஏ போட்ட போராட்டத்துல கலந்துகிட்ட seventy five seventy percentage Muslims வந்து ரோஹிங்கியன்ஸ். இப்படி ஒவ்வொரு போராட்டத்திலையும் நம்ம அவங்க இப்பதான் சார் அந்த நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நல்ல ஸ்டெப் வேகமா எடுக்கிறாங்க. எவ்வளவு இதுல இந்த கணக்கை வச்சுதான் இன்னைக்கு வந்து எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ரெண்டரைல இருந்து எட்டு கோடி பேர் ரோஹிங்கியன்ஸ் அண்ட் பங்களாதேஷ் முஸ்லிம்ஸ் இங்க இருப்பாங்க. இவங்களை ஃபுல்லா வெளியேற்றுற வேலையை வந்து சீக்கிரமா செய்யணும். என்ஆர்சி வந்து இப்ப அஸ்ஸாம்ல வந்து வேகமா ஹேமந்த பிஸ்வ சர்மா எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே வந்து இங்க அந்த முதல்வர்கள் வந்து வேகமா வந்து இந்த ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நம்ம நாடு வந்து கொஞ்சம் பாது நல்ல பாதுகாப்பா இருக்கும். தீவிரவாதம் இல்லாம இருந்தாலேவும் வந்து நம்ம நாடு வந்து எப்பயோ நல்ல ஒரு நம்பர் ஒன் இடத்துக்கு போயிருக்கும். ஆனா இங்க இருக்க நம்ம ஆட்சியாளர்கள் வந்து இந்த ஓட்டுக்காக வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சார். அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல மட்டுமே வந்து ஒன்பது லட்சம் புதிய வாக்காளர்கள் வந்தாங்க சார். அதிகமான இஸ்லாமிய பெயர்கள் அதுல இருந்தது. அப்ப கூட எனக்கெல்லாம் கொஞ்சம் பயமா இருந்துச்சு, இவ்வளவு ஒரே டைம்ல எப்படிங்க சார் இவ்வளவு ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் வந்து வர முடியுமா? அதுவும் இல்லாம வயது நிறைய அதிகமான வயது வந்து நாற்பது வயது, நாற்பத்தஞ்சு வயது, ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட புதிய வாக்காளர்களுமே இருந்தாங்க அதுல. அத அதை மென்ஷன் பண்ணிதான் வந்து அன்னைக்கு தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் வந்து இங்க வந்து ஓட்டு ஜிஹாத் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மீட்டிங்ல வந்து பொதுக்கூட்டத்துல அவர் இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க சார். இப்ப இப்படிலாம் பார்க்கும்போது யாரோ வந்து நம்ம நாட்டுல ஓட்ட போ நம்ம நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போட்டு இங்க வந்து ரெஜிமெண்ட் சேஞ்ச் பண்றாங்க. இங்க வந்து ஆட்சி மாற்றத்தை அவங்களால கொடுக்க முடியும்னு சொல்லி இப்ப ராகுல் ராகுல் மாதிரி ஆள்கள் வந்து நினைக்கிறாங்க சார். இதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் வேகமா, இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா வந்து இதை கடைபிடிக்கணும் சார். இப்ப எல்லாருக்கும் இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, சிஏஏனால என்ஆர்சினால இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. வெளியே இருந்து வந்து இங்க இருந்துகிட்டு நம்மளுடைய வரி பணத்துல எல்லாமே வாங்கி சாப்பிடுறாங்க சார். எல்லா நம்மளுடைய வரிப்பணம் எல்லாமே லாஸ் ஆகுது. நம்முடைய வரிப்பணம் யாராருக்கோ போகுது. அது எல்லாமே வந்து இந்த மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள திருப்பி அனுப்பும்போது எந்த பிரச்சனையும் வராதுங்க சார். இது வந்து நம்ம மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லி இப்ப நார்த் இந்தியா மீடியாஸ் எல்லாமே வந்து இந்த மக்கள் இங்க இருக்கிறதுனால நம்ம நாட்டுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நிறைய வெளி கொண்டு வர்றாங்க சார். அதே மாதிரி இங்க இருக்க நிறைய பேர் இந்த விஷயங்களை வெளி கொண்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி எல்ஜி.
நன்றி சார்.